அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகுநந்தி நாடியின் திருமண பொருத்தத்தில் ராகு கேது இதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாங்க. அனைவருக்கும் வணக்கம். திருமண பொருத்தம் பார்க்கும்போது ஒருவர் பிறப்பு ஜாதகத்தில் குருவும் புதனும் வக்கரம் பெற்று இருந்து மற்றொருவர் பிறப்பு ஜாதகத்தில் புதன் வீடான மிதுனமும் கன்னியில் ராகு கேது இருந்தால் அவர்கள் இருவரையும் இணைக்கக்கூடாது. குரு புதன் வக்கரம் பெற்ற கோள்கள், ராகும் கேதுவும் வக்கர கோள்கள் ஆவார்கள். ஆகவே இணைக்கக்கூடாது. அடுத்தது லக்கணத்துக்கு ஐந்தில் ராகு கேது. லக்கணத்துக்கு ஐந்தில் ராகு கேது இருந்தால் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்று கூறுகிறோம். அது தவறு. ஐந்தில் ராகு கேது இருந்து புத்திர பாக்கியம் உடையவர்கள் இருக்கிறார்கள். லக்கணத்துக்கு ஐ ஐந்தாம் அதிபதியும் லக்கணத்துக்கு பதினொன்று பதினொன்றுக்குரிய அதிபதியும் ஆறு எட்டாக இருந்தால்தான் புத்திர பாக்கியத்தை தடை செய்கிறது. அடுத்து ரெண்டாவது திருமணம். லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி கெட்டு லக்கணத்துக்கு பதினொன்றாம் அதிபதி வலுத்திருந்தால் முதல் திருமணம் நிற்காது, இரண்டாவது திருமணம் தான் படுக்கும். லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி லக்கணத்துக்கு பதினொன்னில் வலுத்திருந்தால் இரண்டாவது திருமணம் நடைபெறும். லக்கணாதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் இணைந்திருந்தால் இரண்டாவது திருமணம் உண்டு. இதாங்க ரெண்டாவது திருமணத்துக்கு உண்டான விதி. இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam ஆறு மூணு அஞ்சு ஒன்று இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் டிவி பாலசுப்ரமணியன். நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.